வணக்கம். அலை செய்தி வாசகர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். நாங்கள் இப்பொழுது சிறப்பு கலந்துரையாடல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் திரு உதயகுமார் அவர்களை நாங்கள் உங்கள் முன் கொண்டு வந்திருக்கின்றோம். அணு உலை போராட்டக்குழு தலைவர் திரு உதயகுமார் அவர்களுடன் தான் நாங்கள் இன்றைய தினம் சிறப்பு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த வகையில் அவருக்கு ஒரு சந்தோஷமான வணக்கங்களை குறிப்பிடலாம். வணக்கம் ஐயா. நாங்கள் இன்றைய தினம் அவருடன் மனம் திறந்து பேச இருக்கின்றார். எல்லாரும் ஆவலோடு நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது தான். நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம். அலை செய்திகளில் நாங்கள் திரு உதயகுமார் அவர்களுடன் நாங்கள் சிறப்பு கலந்துரையாடல் மேற்கொள்ள இருப்பது தாங்கள் அறிந்த விடயம்தான். அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினம் அவருடன் நன்றாக பேச இருக்கின்றோம். நாங்கள் இன்றைய தினம் உங்களிடம் நிறைய கேள்விகள் கேட்கப் போகின்றோம். அந்த வகையில் நீங்கள் மனம் திறந்து பேச இருப்பதாக நாங்களும் அறிவிச்சிருக்கிறோம். அதாவது நாங்கள் சில சில விஷயங்களை வந்து பொதுவான விஷயங்களை தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்க இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நில உரிமை, மின்சார உரிமை, மொழி உரிமை, இவ்வாறான பல உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நில உரிமை என்று சொன்னால் உதாரணத்துக்கு பார்க்க போனால் அணு உலை இருக்கக்கூடிய இடத்தை மத்திய அரசு கையகப்படுத்தி இருக்கின்றது. அதுபோல் தொல் பொருளியல் அந்த இடங்களை வந்து தமிழக அரசிடமிருந்து மத்திய அரசு இப்போ கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதே போல் ஆற்று நீர், இப்போ ஆற்று நீர் உரிமையை பார்க்க போனால் காவிரி நீர் பிரச்சனை வந்து இப்பொழுதும் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. அதுபோல் இவ்வாறான பல விஷயங்களை வந்து தமிழக அரசிடமிருந்து மத்திய அரசுகளோ மாநில அரசுகளோ இவ்வாறு பல உரிமைகளை வந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது தமிழகத்திலிருந்து. அந்த உரிமைகளுக்கான தீர்வு எவ்வாறு காணப்பட வேண்டும்? இந்த தீர்வு எதிர்காலத்தில் கிடைக்குமா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழக மக்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசால் நடத்தப்படுகிறார்கள் என்று தமிழக முதல்வர் அவர்களே பல முறை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நீங்கள் குறிப்பிட்ட அனைத்து பிரச்சனைகளும் உண்மையானவை. அந்த பிரச்சனைகளிலே தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், வேறு விதமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதிலெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. இந்திய குடியரசு அமைப்புக்குள் இப்படி ஓரிரு மாநிலங்கள் தவறான முறையிலே உரிய மரியாதையின்றி நடத்தப்படுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. தமிழகத்தைப் போல வடகிழக்கு மாநிலங்களை எடுத்துக்கொண்டோமானால் அந்த மாநில மக்களும் கூட நம்மை போன்றே உணர்கிறார்கள். அவர்களுக்கு போதிய மரியாதை கிடைக்கவில்லை, அவர்களுடைய உரிமைகள் மதிக்கப்படவில்லை, தங்களுக்கு வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று அவர்களும் கவலைப்படுகிறார்கள், கரிசனம் கொள்கிறார்கள். காஷ்மீரத்து மக்களும் இதே போன்ற வேதனையில் இருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் அங்கேயும் கூட இம்மாதிரியான கசப்பு உணர்வுகள் இருக்கின்றன. இந்தியா முழுவதும் ஆங்காங்கே இம்மாதிரியான உணர்வுகள் வருவது இந்தியா ஒரே நாடாக இயங்குவதற்கு ஏதுவானதல்ல. இதை இந்திய ஆளும் வர்க்கம் கவனத்தில் கொண்டு இம்மாதிரியான சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள் மக்கள் மத்தியிலே எழாமல் பார்த்து கொள்வது அவசியம். ஆனால் இன்றைக்கு உள்ள ஆட்சியாளர்கள், அதிகார வர்க்கம் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியே மக்களை சேர்த்து வைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். யூகோஸ்லாவியா நாடு எப்படி சிதறுண்டு போனது என்பது நமக்கு தெரியும். அப்படி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வரக்கூடாது என்றால் இந்தியா இன்றைக்கு போலவே என்றைக்கும் ஒருமைப்பாட்டோடு ஒற்றுமை உணர்வோடு இயங்க வேண்டும் என்றால் ஆட்சியாளர்களின் மனப்பான்மை, நோக்கு மாறியாக வேண்டும்.
இப்போ உங்களிடம் அடுத்த கேள்வியாக நாங்கள் கேட்க இருப்பது, இப்போ அடுத்த கட்ட அரசியல், இப்போ தமிழக அரசியலுக்குள்ள நாங்கள் நுழைய போகின்றோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டுகள், குறிப்பிட்ட ஒரு 20 ஆண்டுகளாக திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் தான் அவங்கள் தான் தமிழகத்தை வந்து ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ அடுத்த கட்ட தமிழக அரசியல் எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டோடு அமைய வேண்டும்? அதாவது இளைஞர்களோட கைகளில் சென்று அவர்களுடைய ஆட்சியின் கீழ் வர வேண்டுமா, அல்லது தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் போராடுற ஒரு கட்சியின் மூலம் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இந்த மாதிரியான ஒரு கருத்தை உங்கள் மத்தியில் நீங்கள் கொண்டிருக்கின்றீர்கள்.
என்னை பொறுத்தவரை திராவிட இயக்கங்களினுடைய ஆதிக்கம் தமிழக அரசியலிலே முடிந்துவிட்டது என்று தான் நினைக்கிறேன். அவர்களுடைய அந்த சித்தாந்தத்தினுடைய பணி நிறைவு பெற்றுவிட்டது. திராவிட இயக்கங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. திரு கருணாநிதி அவர்களுக்கு பிறகு திமுக என்னவாகும் என்று தெரியாது. அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துக்கு பிறகு அதிமுக என்னவாகும் என்பது நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட இரண்டு கட்சிகளுமே ஒரு பெரிய வலுவான தலைமை இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். திரு விஜயகாந்த் அவர்கள் தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமும் வலுவான சித்தாந்தத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட இயக்கம் அல்ல. எனவே அதனுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியானதுதான். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் அந்த இயக்கமும் மக்களோடு ஒன்றி பல போராட்டங்களை நடத்துகிறார்கள். அந்த வகையிலே இந்த 4 இயக்கங்களுமே கிட்டத்தட்ட ஒரே நிலையில் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். மதிமுகவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று அந்த கட்சி தோழர்கள் நிச்சயமாக நம்புகிறார்கள்.
இப்படிப்பட்ட நிலையிலே தமிழகத்தினுடைய அடுத்த அரசியல் யுகம் அல்லது அத்தியாயம் தொடங்குகிற நிலையில்தான் இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனால் அது தமிழ் தேசியமா அல்லது வேறு ஒரு சித்தாந்தமா என்பது நமக்கு தெரியவில்லை. இப்போது உள்ள நிலைமையை பார்க்கும்போது தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் மக்கள் மத்தியிலே ஆதரவை பெற்றிருக்கின்றன, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில். மதிமுக கூட திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடிப்பதற்கு பதிலாக தமிழ் தேசியத்தை தான் தூக்கி பிடிக்கிறது. மதிமுகவினுடைய ஈழ பிரச்சனையில் அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலே உள்ள பிரச்சனைகளிலே அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, மதிமுகவை ஒரு திராவிட இயக்கமாக பார்ப்பதற்கு பதிலாக தமிழ் தேசிய இயக்கமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளானாலும் சரி, பாமக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி, இப்படி அனைத்து கட்சிகளுமே தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். மறுமலர்ச்சி, மனிதநேய மக்கள் கட்சி போன்ற பல இஸ்லாமிய இயக்கங்கள் கூட தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களாக தங்களை காட்டிக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் நிச்சயமாக ஒரு வலுவான சித்தாந்தமாக முகிழ்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த தலைவர்களெல்லாம் எப்படி தங்களை கட்டமைத்து நடத்தப் போகிறார்கள், தங்களுடைய இயக்கங்களை எப்படி வழிநடத்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அது அமையும். அரசியல் சாராதவர்கள் என்கிற அடிப்படையில் நம்முடைய கருத்துக்கள், எண்ணங்கள் யூகங்களாகத்தான் இருக்க முடியும்.
நான் நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அதாவது நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து ஒரே கேள்வியில கொடுத்துட்டீங்க, நல்லது. அடுத்தது வந்து தமிழகத்தில் இப்போ எல்லார பிரச்சனையும் இப்போ இதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த 12 மணித்தியாலத்திலிருந்து 15 மணித்தியாலம் வந்து தமிழகத்தில் நிறைய மின்சார தடைகள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, மின்சார வெட்டுகள். சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 மணித்தியாலங்கள் இருக்கின்றன. சென்னையை தவிர்த்து அனைத்து மாவட்டங்களிலும் 12லிருந்து 15 இவ்வாறு பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. 12லிருந்தது 15, இனி நாளைக்கு 18 ஆகலாம். இனி அடுத்த நாள் ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் மின்சாரம் கொடுக்கலாம்.
மின்சாரமே இல்லை.
அவ்வாறான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பிரச்சனைக்கு எந்த மாதிரியான ஒரு தீவினை மக்களுக்கோ சரி தமிழக அரசுக்கோ சரி நாங்கள் கொடுக்கலாம்?
என்னை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பேற்றாக வேண்டும். தொலைநோக்கு பார்வை, சிந்தனை இல்லாமல், நிர்வாக திறமை இல்லாமல் இந்த இரண்டு கட்சிகளும், இந்த இரண்டு கட்சிகளின் அரசாங்கங்களும் இயங்கியதால் தான் நாம் இன்றைக்கு இந்த பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் இருவருமே, இந்த இரண்டு கட்சிகளுமே, அதன் தலைவர்களுமே மழலையர் பள்ளி குழந்தைகள் போல ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதிலும் ஒருவரை ஒருவர் பழி சொல்வதிலும் தான் கவனத்தை செலுத்துகிறார்களே ஒழிய மக்கள் பிரச்சனைகளை முன்கூட்டியே சிந்தித்து அதற்கு ஒரு தீர்வு காண்பதில்லை. கழிந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு தன் குடும்பத்தை பெருக்குவதிலே தான் கவனம் செலுத்தியதை தவிர மக்கள் பிரச்சனைகளை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதிமுக அரசை பொறுத்தவரை பல விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் அவர்கள் செய்யாமல் ஏனோ வேறு வழிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டம் தொடங்கிய காலத்திலே தமிழக முதல்வர் பல மாற்று சிந்தனைகளை, கருத்துக்களை சொன்னார். சூரிய ஒளியின் மூலம் மின்சாரம் தயாரிப்பது, கடல் அலைகள் மூலம், காற்றாலைகள் மூலம் திட்டங்கள் நிறுவுவது, மத்திய தொகுப்பிலிருந்து அதிக மின்சாரம் கேட்பது, அப்படி பல விஷயங்களை அவர் சொன்னார். அணுமின் நிலையம்தான் அதற்கு ஒரு முடிவு என்று நிச்சயமாக அவர் குறிப்பிடவே இல்லை. ஆனால் மத்திய அரசு தமிழக அரசுக்கு உதவி செய்யவில்லை. காரணம், தமிழக அரசை ஒரு நிர்பந்தத்துக்குள் தள்ளி கூடங்குளம் அணுமின் நிலையத்தை இயங்க வைப்பதுதான் மத்திய அரசினுடைய குறிக்கோள். அணுசக்தி துறை மத்திய அரசினுடைய துறை. தமிழக அரசுக்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஆனால் தமிழக அரசு மத்திய அரசினுடைய தயவையே எதிர்பார்த்து கொண்டிராது தானாகவே சில முடிவுகளை எடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும். அவர்கள் அதை செய்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். உதாரணமாக, தமிழகம் முழுவதும் குமிழ் விளக்குகளை மாற்றிவிட்டு குச்சி விளக்குகள் பொருத்த உதவி செய்திருக்கலாம். தமிழகத்திலே நீர் மின் நிலையங்கள் எங்கெங்கெல்லாம் நிறுவ முடியுமோ அந்த திட்டங்களை நிறுவியிருக்கலாம். இப்போதும் கூட தமிழக முதல்வர் நினைத்தால் மின்சாரத்துறைக்கு 4-5 அமைச்சர்களை போட்டு பழுதுபட்டிருக்கிற மின் நிலையங்களை உடனடியாக பழுது பார்க்கவும், புதிய மின் நிலையங்களை விரைவாக முடிக்கவும், இயற்கை வழியிலே மின்சாரம் தயாரிப்பதற்கு உதவிகள் செய்வதும், இப்படி பல நடவடிக்கைகளை எடுக்க முடியும், எடுத்திருக்கலாம். ஆனால் அவர்களும் மத்திய அரசினுடைய நிர்பந்தத்துக்கு பணிந்து அல்லது சர்வதேச அரசியல் யதார்த்தங்களுக்கு அடிபணிந்து மக்களை இப்படி வாட்டி வதைக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
நிச்சயமாக இப்போ தமிழக அரசு தமிழ்நாட்டில் நீர்த்தேக்கங்கள், நீர் நிலைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கலாம் அவ்வாறான ஒரு கருத்து சொன்னீங்க. அவ்வாறு தயாரிப்பதற்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்குதா?
ஒகேனக்கல் திட்டத்திலிருந்தே கிட்டத்தட்ட 50,000 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்று நான் படித்திருக்கிறேன். தமிழகத்திலே தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனாலும் எங்கெங்கு சிறிய அளவிலே திட்டங்கள் தொடங்க முடியுமோ அதை செய்திருக்கலாம். சூரிய ஒளி மூலமாக நிச்சயமாக செய்ய முடியலாம். தமிழக முதலமைச்சர் போன முறை முதல்வராக இருந்தபோது மழைநீர் தேக்க திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார்.
அதே போல இன்றைக்கு இலவசமாக மிக்சியும் கிரைண்டரும் ஆடும் மாடும் கொடுப்பதற்கு பதிலாக சோலார் பேனல்கள் கொடுக்கலாம். அல்லது அந்த சோலார் சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிப்பவர்களுக்கு நிதி உதவி செய்யலாம். இன்றைக்கு தமிழக அரசு நினைத்தால் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க முடியாவிட்டாலும் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாற்றாமல் மக்கள் மீது அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கலாம்.
அதாவது நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தீர்கள், இரண்டு கட்சிகளால் தான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயம்.
ஏனென்றால் கடந்த ஆட்சியில் கலைஞர் அவர்கள் தொலைக்காட்சி பெட்டிகளை கொடுத்தார். அதுக்கு பதிலாக நீங்கள் குறிப்பிட்டது போல் மின்தட்டுகளை கொடுத்திருக்கலாம், குச்சி விளக்குகளை கொடுத்திருக்கலாம். அது நல்ல ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்திருக்கின்றீர்கள். மக்கள் கண்டிப்பாக விழிப்புணர்வுடன் செயற்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக அருமையான பதில்கள் எல்லாம் சொல்லியிருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த கேள்வி நாங்கள் உங்களிடம் கேட்பதற்கான காரணம், அலை செய்திகள் இணையதளம் முற்றுமுழுதாக தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் பாடுபட்டு இயங்கிக் கொண்டு வருகின்றது. அந்த வகையில் உங்களிடம் நானோ சரி வேறு யாருமோ நீங்கள் இந்தியரா தமிழரா அவ்வாறான ஒரு கருத்தை உங்களிடம் கேட்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய பதில் என்ன?
பாகிஸ்தானை சார்ந்த ஒரு அரசியல் தலைவர் அப்துல் வாலிகானிடம் இப்படி ஒரு கேள்வியை கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் கடந்த 50 ஆண்டுகளாகத்தான் முஸ்லீமாக பாகிஸ்தானியாக இருக்கிறேன். 500 ஆண்டுகளாகத்தான் முஸ்லீமாக இருக்கிறேன். ஆனால் 5000 ஆண்டுகளாக பட்டானாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய இன அடையாளம்தான் தனக்கு முக்கியம் என்று சொன்னார். அதே போல நான் கடந்த 65 ஆண்டுகளாகத்தான் இந்தியராக இருக்கிறேன். இந்து மத அடையாளம் ஒரு வாழ்வு சம்பந்தப்பட்டதை தவிர, வாழ்க்கை முறை சம்பந்தப்பட்டதை தவிர அதை ஒரு அடையாளமாக கொள்ள முடியாது. சாதி அடையாளத்திலே எனக்கு நம்பிக்கை இல்லை கடுகளவும். அப்படி பார்க்கும்போது என்னுடைய தமிழ் இன அடையாளம்தான் எனக்கு முக்கியமான அடையாளம்.
நிச்சயமாக அருமையான கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். நிறைய எங்களுக்காக தியாகம் செய்து உங்களுடைய நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளவு சிறிய ஒரு கலந்துரையாடலுக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் நாங்கள் உங்களை சந்திக்கணும் என்ற ஒரு ஆசையோடு இருக்கின்றோம்.
கட்டாயம்.
அந்த வகையில் இன்றைய தினம் சந்தோஷமாக அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த திரு உதயகுமார் அவர்களுக்கு அலை செய்திகள் மற்றும் அலை குழுமம் சார்பாக மிக்க நன்றிகளை தெரிவிப்பதோடு மீண்டும் உங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.